Hello friends, Jeevika வயசு 33, மேரேஜ் ஆகிடுச்சு, 3 பசங்க. ஹஸ்பண்டு வெளியூரில் தங்கி பேங்க்கில் மேனேஜராக இருக்கார். சனி ஞாயிறு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு போவார். ஜீவிகாவுக்கு டெய்லி வேலையை பசங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு சாயந்தரம் ஆனால் திருப்பி கூப்பிட்டு வர்றது தான். ஜீவிகாவுக்கு அழகே அவங்களோட நீண்ட கூந்தல் தான். நல்லா பின்னிட்டு அவளோட பின்னழகில் தாளங்கிட சூடுவா, அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஜீவிகாவை நான் 2 மாதமாக பார்த்துட்டு வரேன். அவளோட பின்னழகை பார்க்குறதுக்கே விழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். ஒரு நாள் அவசரமாக வெளில போகிற வேலை இருந்தனால அன்றைக்கி ஜீவிகாவை பார்க்க முடியல. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது ஜீவிகா தன்னோட ஸ்கூட்டரை ரோட்டில் நிறுத்திட்டு கையில் மொபைல் வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கிட்ட போய் நின்று, என்னாச்சு ஏன் நிற்கிறீங்கன்னு கேட்டதும் ஃபஸ்ட்டு என்னை பயபார்வை பார்த்தாங்க. அப்புறமா நான் நல்லா பேச ஆரம்பித்ததும், இல்லை வண்டியில் பெட்ரோல் தீர்ந்துடுச்சு, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. சரி வெயிட் பண்ணுங்கள், நான் இப்போ பெட்ரோல் வாங்கிட்டு வரேன்ட்டான்னு கேட்டது, வேணாம், நான் நீங்கள் வண்டியை டோ பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்கள வண்டியை டோ பண்ணிவிட்டு பெட்ரோல் பங்க் பெட்ரோல் போட்டு கொடுத்து அனுப்பி வச்சோம். அடுத்த நாள் அவங்க பசங்களை கூட்டும் போது போகிற வழியில் நின்றுட்டு இருந்தப்போ என்னை பார்த்து எல்லாம் மெலிசாக சிரித்தாங்க. ரிட்டன் வரும்போது நான் நிற்கிறப்ப வந்து பக்கத்தில் நிப்பாட்டி, உங்கள் பேர் என்ன, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. நானும் என் பேரை சொல்லி 2 பேரும் நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் ஜீவிகா வீட்டுக்கு போயிட்டாங்க. நைட்டு ஒரு 10 மணிக்கு இருக்கும். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் வந்தது. எடுத்து பார்த்தா ஏஞ்சல் படம் இருந்தது. யாருன்னு கேட்டேன். நான் தான். நான் தானா புரியலைங்கன்னு சொன்னதும், இல்லை காலைல பார்த்து பேசணுமே, நான் தான் ஜீவிகான் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அதுக்கப்புறம் எங்களுக்கு சேட் நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ஜீவிகா எனக்கு கால் பண்ணி, எனக்கு பீர் அடிக்கணும்னு ஆசை, வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நானும் வாங்கிட்டு போனோம். வாங்கிட்டு போய் அவங்க வீட்டு கதவு காலிங் பெல் அடித்ததும் வந்து திறந்தாங்க. நான் ஒரு நிமிஷம் அசந்தே போயிட்டேன். ஏன்னா அவங்கள சுடிதார் புடவைன்னு பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டில் பார்த்ததும் செம்மையாக இருந்தாங்க. ரொம்ப டைட்டான நைட்டி, உச்சியில் கொண்டை போட்டிருந்தாங்க. அது இன்னொரு போதையாக கொடுத்தது. என்னை உள்ளே கூப்பிட்டு ஷாப்பில் உட்கார வச்சு அவங்க தண்ணி அடிக்கிறதுக்கான சைட் டிஷ்ஷு மெயின் டிஷ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஓப்பன் பண்ண சொன்னாங்க. நான் ஓப்பனர் வச்சு ஓப்பன் பண்ணும்போது தான் இல்லை கொடுங்க நானே ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க பல்ல கடிச்சு ஓப்பன் பண்ணாங்க. அப்படியே ரெண்டு பேருக்கும் மிக்சிங் போட்டு ரெண்டு குடிக்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா போத ஆரம்பித்ததும் நான் அவங்கள்ட்ட பேச ஆரம்பித்தோம். நீங்கள் ரொம்ப அழகு, உங்கள் அழகில் நான் ரொம்ப மெய் மறந்துருக்கேன் அப்படின்னு. அப்படியா சிரித்தாங்க. அழகை ரசிக்க மட்டும் முடியாது, ரசிக்கவும் செய்யணும்னு சொல்லி என் பக்கத்தில் உட்காந்து அப்படியே மேலே அப்படியே கையை வைக்க ஆரம்பித்தாங்க. கையை வைக்க ஆரம்பிச்சதும் எனக்கு ஜிவ்வுன்னு இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்ததும் அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க ரொம்ப. Okay friends, thank you.